எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒன்றின் தாக்கம்தான் அதன் மீது நமக்கு பயத்தை ஏற்படுத்தும். கீழே விழுந்தா வலிக்கும் என்று சொன்னாக்கா, கீழே விழுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்னாக்கா, அந்த வலியை குறைப்பதற்காக கையை வச்சா நம்ம விழாமல் இருக்கலாம் நினைப்போமா இல்லையா? வண்டி வண்டியில் போகிறோம், திடீர்னு கீழே விழுற மாதிரி சொல்ல வந்துச்சுனாக்கா உடனடியாக நம்ம அதை எப்படியெல்லாம் தப்பிக்க முடியுமோ அந்த சிந்தனைக்கு வந்துடுறோம். அதே மாதிரி தான் அல்லாஹ்வுடைய பயம் இந்த உலகத்தில் நம்ம வாழும் பொழுது நமக்கு அதிகமாக வேண்டும் என்று சொன்னால், என்னதான் ரப்பு ரப்பு அல்லா அல்லா என்று சொன்னாலுமே நம்மளுடைய சிந்தனையில் வானத்தை பயம் படைச்சது அல்லான்னு தெரிஞ்சாலுமே இந்த பயம் இருக்கு இல்லைங்களா, சாதாரணமாக வராது. இறை பயம் என்பது சாதாரணமாக வராது. ஆனால் ஒரு மரணம் என்று சொன்னாக்கா, ஒரு நோய் வந்துருச்சுன்னு சொன்னாக்கா திடீர்னு உட்காந்துட்டே போவோம், நெஞ்சு வலிக்குது, ஐயோ அந்த ஹாஸ்பிட்டல் போங்க, முடியல முடியலன்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த பயம் எப்போ அதிகரிக்குதுனாக்கா ஒன்றின் தாக்கம் தான். இந்த மரணத்தை எடுத்துக்கொள்ளுங்க, நம்மள யாருமே மரணத்தை கண்டு பயப்படாத அளவு கிடையாது. ஒரு நோய் வந்துருச்சா ஐயோ உயிர் போயிடுமா உயிர் போயிடுமா என்கின்ற பயம் வருதா இல்லைங்களா? இந்த பயம் நமக்கு வரக்கூடாது. ஏன் தெரியுமா? நாம் அனைவருமே ஒரு நாள் மரணிக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். ஏன் அல்லாஹ் அழகா சொல்லிட்டான், குல்லு நஃப்ஸில் ஸாயிகத்துல் மவுத், உலகில் படைக்கப்பட்ட அனைத்து ஆன்மாவும் ஒரு நாள் மரணத்தை சுவைத்தே தீரும் என்பது நம்முடைய ரப்பு நமக்கு சொல்லிட்டான். நம்முடைய உயிர் எப்போ வேணாலும் போய்கிட்டே இருக்குமா இல்லையா? எப்போ போகணும்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு தான் போவோங்க, இல்லை நாளைக்கு தாங்க போவோம், இல்லை இன்னும் ஐம்பது வருஷம் சொல்ல முடியுமா? முடியாது. நாம எல்லா நிமிஷமும், இந்த நிமிஷம் இருக்கோம் இல்லைங்களா, இந்த நிமிஷமுமே என்னை அழைக்க வானவர்கள் வந்தால் நம்ம போய் தான் ஆகணும். முடியாது, வர முடியாது சொல்ல முடியாது இல்லையா? அப்போ நம்ம எப்படி வாழணும்? அல்லாஹ்வை அஞ்சி வாழ வேண்டும் என்று சொன்னால், ஒரு மரணம் என்றால் எப்படி பயப்படுகிறோம்? அந்த மரணம் எப்போது வரும் என்று யாருக்கும் தெரியாது. அந்த மரணம் நிச்சயமாக வரும் என்பது எல்லாருக்கும் தெரிகிறது. ஆனால் அந்த மரணத்தை நேசிக்கக்கூடியவர்களாக, மரணம் வரும்பா மரணம் வரும்பா, இன்னைக்கு தூங்க போறேன் அதுக்குள்ள மரணம் வரும்பா, மௌத்து வந்துடும், அதுக்கேற்ற எப்படி வாழணும், அப்படி வாழ்றோமா? மரணம் வரும் என்பது தெரியும், அல்லாஹ் சந்திக்க என்பது தெரியும். ஆனால் அந்த மரணம் எப்போது வேணுமானாலும் வரும், திடீர்னு வரும், நாளைக்கு வரும், இப்போ வரும். அதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? அல்லாஹ் சொல்லும் பொழுது வ இன்னமா தோஃபன உஜ்ரிக்குமுல் யௌமல் கியாமா, அந்த மரணித்த ஆன்மாவிற்கு கியாமத் நாளிலே கூலி முழுவதுமாக வழங்கப்படும். முழுவதுமாக, எந்த பெண்டிங் இருக்காது. நீ என்ன நன்மை செஞ்ச, என்ன பாவம் செஞ்ச, எவ்வளோ குற்றம் செஞ்ச, தொலைவை தூங்கிட்டு இருந்தியா என்று எல்லாமே கணக்கு போட்டு பட்டியல் போட்டு செய்த பாவங்களுக்கெல்லாம் பட்டியல் போட்டு தீர்ப்பு கொடுக்கப்படும். அல்லாஹ் அநீதி இழைக்காதவன், யாருக்கும் எந்த அநீதி இழைக்க மாட்டான். நீ மனுஷனுக்கு அநீதி இழைச்சிருப்பியா? நீ கியாமத் நாள் நினைச்சிருப்ப, எந்த நான் சொர்க்கத்துக்கு நன்மை தொழு தொழுதுருக்கம்பா, ஹஜ்ஜுக்கு போயிருக்கம்பா, இன்னும் பேர் அமல்கள்லாம் இருக்குப்பா, நிறைய நன்மை இருக்கு நினைப்போம். நம்மளால பாதிக்கப்பட்டவன் வருவான், யா அல்லாஹ் இவன் நான் எனக்கு பாதிக்கப்பட்டேன், இவன் நான் இவன் மனசு நோவடிச்சிட்டான், இவன் என் மீது அவதூறு சொல்லிட்டான், உலகத்தில் வாழ்ந்து சொல்லுவான். பலன் என்ன பண்ணுவா? நீதிமிக்க ஆட்சியாளனுங்க. நம்ம நினைச்சிருப்போம் குற்றங்கள் குறைவாக இருக்குது, நன்மைகள் அதிகமாக நாம் நாம் நினைப்போம். நன்மை எடுப்பா, உன்னா பாதிக்கப்பட்டிருக்கானா, உன் தொழுகை கொஞ்சம் எடுத்துக்கோ, எடுத்து அவனுக்கு போடு. இந்த மாதிரி நம்மால் பாதிக்கப்பட்ட நான்கு பேர் வருவார்கள், அல்லாஹ்விடத்தில் முறையிடுவார்கள், நம் நன்மையெல்லாம் காலியாகிவிடும். என்ன இருக்கும்? பாவங்கள் மட்டும் தான் இருக்கும். மேலும் ஒருத்தன் வருவா, இறைவா என்னை இவன் திட்டான் இறைவா, அண்ணன் அடிச்சுட்டு ஏதோ ஒரு காரணம் சொல்லுவான், என் மனசு நோகும்படி அவன் பேசிட்டான் இறைவா, என்னை பற்றி அவதூறு பேசிட்டான் என்று எதையாவது காரணம் சொல்லி அந்த அடியார் வந்து நின்றுட்டாக்கா கொடுப்பதுக்கு நன்மை தான் இருக்குதா? இல்லை. அல்லாஹ் என்ன பண்ணுவா? நீதிமிக்க ஆட்சியில் என்ன பண்ணுவான் தெரியுமா? உன்னுடைய பாவத்தெல்லாம் கொடுப்பா, யாரும் செஞ்ச பாவத்தை நம்ம மீது போடுவான். அதற்கு கூட தீர்ப்பு வழங்கப்படும், அதற்கு தண்டனை என்பது கொடுக்கப்படும். பிறகுதான் இறுதியாக ஈமான் உறுதியாக இருக்குமே ஆனால் அல்லாஹ் தஆலா அந்த அடியானை சொர்க்கத்துக்கு போடுவான்.
இவையெல்லாம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கு இல்லைங்களா, தெளிவாக பதிவு வச்சுக் கொள்ள வேண்டும். ஏன் ஒவ்வொரு நாள் மரணம் வரும். நம்ம இந்த உலகத்தில் வாழும்பொழுது யாருக்காக பாவம் பண்ணிட்டோமா? யாருக்குமே அநியாயம் பண்ணாம, யாரையுமே ம- ம- மட்டமாக நினைக்காம, உயர்வாக நினைக்காம, அனைவருமே சமம் என்று நினைத்து கொண்டு, ஏன் அல்லாஹ் தூதர் அதான் சொன்னாங்க, ஹஜ்ஜத்துல் விதாவில் எந்த ஒரு மனிதனும் செல்வந்தனோட ஏழை உ- எந்த மாற்றமும் கிடையாது. நிறத்தை வைத்துக் கொண்டோ மொழியை வைத்துக் கொண்டோ எந்த ஒரு உயர்வு தாழ்வு யாருக்கும் கிடையாது என்று சொன்னால் அந்த உயர்வு தாழ்வு இல்லாமல் வாழணும். ஒரு பணக்காரன் பார்த்தாக்கா சலாம் சொல்றது, ஏழையை பார்த்தாக்கா அவர் மூஞ்சி திருப்பி போகிறது, இது கூட குற்றமாக வருங்க. அவர் வந்து முறையிடுவார், இறைவா என்ற செல்வம் இல்லாமல் இருந்துச்சு, இவர் என்ன சலாம் சொல்லாமல் திரும்பி போனா இறைவா சொன்னாக்கா அதற்கு கொண்டு நம்ம நன்மையெல்லாம் இழக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் அல்லாஹ்விடத்தில் நன்மை இழக்கக்கூடாது என்று சொன்னால் நாம் ஒவ்வொரு நாளுமே நமக்கு மரணம் எப்போதோ வரும் என்று இல்லை, இன்னைக்கு வரும், இன்னைக்கு வரும், இப்போ வரும், இப்போ வரும், மரணம் இப்போ வந்துருங்க என்று அந்த நினைவோடு வாழ்வோமேயானால் உண்மையிலேயே நம்முடைய உள்ளத்தில் இரையச்சம் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அந்த அச்சம் இருக்கு இல்லையா, நம்மிடத்தில் எந்த பாவமும் செய்யக்கூடாது. அந்த நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டோமேயானால் நிச்சயமாக இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி வெற்றியடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி தருவான் என்று கூறியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாக்கி தவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.